அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காலகட்டத்தில் எத்தனையோ அரசியல் நிகழ்வுகள் இருந்தாலும் சமுதாயம் என்று வரும்போது நம் சமுதாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இன்றைய காலகட்டம் நமது நிறுவன, நிறுவன தலைவர் அவர்கள் இந்த தேவர் இனத்துக்காக என்ன செய்தார் என்று நீங்கள் எல்லாம் சிந்தித்துக் கொண்டிருக்கலாம். தமிழகம் முழுவதும் உள்ள இளைஞர்களை நல்வழிப்படுத்துவதும், எந்த நேரத்தில் இளைஞர்களுக்கோ தாய்க்குலங்களுக்கோ பெரியோர்களுக்கோ பாதிப்பு வருகிறது என்றால் இந்த P M T நிர்வாகிகள் தமிழகத்தில் உள்ள அனைத்து நிர்வாகிகளும் இன்றைக்கு ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒரு இளைஞர் பாதிக்கப்பட்டால் இங்கே உள்ள நிர்வாகிகள் உடனடியாக நமது தலைவர் அவர்களை தொடர்பு கொண்டால் உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட காவல்துறை அதிகாரியிடம் தொடர்பு கொண்டு தவறு யாரு செய்தாலும் அவர்களுக்கு உடனே தண்டிக்கப்பட வேண்டும், இல்லை என்றால் அதன் விளைவு பெரிதாக இருக்கும் என்று தமிழகம் முழுவதும் இன்றைக்கு தேவர் இனத்தை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார். நமது தலைவர் அவர்கள் மற்ற சமுதாய தலைவர்களை போல அல்ல. தேர்தல் நெருங்கிவிட்டது, அதற்காக ஒரு கூட்டம் அல்ல. கூட்டத்தை யார் வேணாலும் நடத்தலாம், ஆனால் பணத்திற்கு ஆசைப்படாத ஒரே தலைவர் இசக்கி ராஜா தேவர் அவர்கள். எப்படி சொல்றீர்கள் என்று நீங்கள் கேட்கலாம். எங்கள் கிராமத்திற்கு அருகில் உள்ள ஒரு மாணவன் விருதுநகர் கல்வி நிறுவனத்திலே ஆறு லட்சம் ரூபாய் பணம் கட்டி கல்வி நிலையத்திலே கல்வி பயின்ற முதல் இரண்டு நாளில் அவருக்கு மத்திய அரசு மூலியமாக அரசு கல்லூரியில் படிக்கும் வாய்ப்பு கிடைத்தவுடன் பணத்தை பெறுவதற்கு மிகவும் கஷ்டம். நாங்கள் போகாத இடமில்லை. அப்பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி கடம்பூர் ராஜு அவர்களை, முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜு அவர்களை தொடர்பு கொண்டோம். அவர்கள் இல்லத்திற்கு பலமுறை சென்றோம். ஆனால் அவர்களை பார்க்க முடியவில்லை. அங்கு ஒரு நண்பர் சொன்னார், இசக்கி ராஜா தேவர் என்று தூத்துக்குடியில் இருக்கிறார், அவரை போய் பாருங்கள் என்று சொன்னார். நாங்கள் யார் என்று தெரியாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கரை வேட்டி கட்டியிருந்தோம். ஆனால் எங்கள் இனம் தேவரிடம் என்று சொன்னோம். நான்கு காரில் வருகிறது. உடனடியாக பத்து பைசா கமிஷன் இல்லாமல் கட்டிய தொகையை உள்ளே சென்றவுடன் வாங்கி கொடுத்த ஒரே தலைவர் இசக்கி ராஜா தேவர் அவர்கள். நீங்கள் எல்லாம் அதை மறந்துவிடக் கூடாது. உங்களுக்கு என்ன கஷ்டம் என்றாலும் நீங்கள் இசக்கி ராஜா தேவர் அவர்களையும் P M T நிர்வாகி அவர்களையும் தொடர்பு கொள்ள வேண்டும். கண்டிப்பாக இப்ப இருக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாம், இளைஞர்கள் எல்லாம் மதுவுக்கும் கஞ்சா போதை இதுகளுக்கெல்லாம் அடிமையாகிறார்கள். அதையெல்லாம் நிவர்த்தி செய்ய வேண்டும். நமது இளைஞர்கள் நல்வழிப்படுத்த வேண்டும் என்றால் நீங்கள் P M T நிறுவனத்தில் அங்கத்தினராக இருக்க வேண்டும். இன்னைக்கு ராமநாதபுரம் மாவட்டத்தில் எடுத்துக்கிட்டோம்னா அதிகமான ஆக்சிடென்ட், அதுல யாரு இறந்து போறாங்கன்னா நம்ம தேவர்களுடைய இளைஞர்கள். ஏன் அதிக விலை கொடுத்து வாகனங்களை வாங்கி மது அருந்திவிட்டு இப்படி எல்லாம் இளைஞர்கள் தீய வழியிலே செல்லக்கூடாது என்ற ஒரே நிலையை உருவாக்குவதற்குத்தான் இன்னைக்கு P M T Esakki Raja தேவர்கள் ராமநாதபுரத்திலே வருகை தந்து ஒரு அருமையான சொற்பொழிவை இளைஞர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நிலைநாட்ட இருக்கிறார் என்பதை உங்களுக்கு மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். பேரன்பு மிக்க பெரியவர்களே, தேவர் இனம் என்றால் இன்னைக்கு பிஎம்டில எல்லா அரசியல் சேர்ந்த இவங்களும் P M T அங்கத்தில நம்ம வந்து சமுதாய ரீதியா கலந்துக்கு இருக்கோம். அதனால நான் அரசியல் பேசுறவன் தயவு செய்து யாரும் என்ன நினைச்சிடக்கூடாது. ஒரே ஒரு வேண்டுகோள், அந்த வேண்டுகோளை வைக்கிறதுக்கு காரணம் அதை யாருன்னா P M T Esakki Raja Thevar அவர்களால தீர்க்க முடியும் எனக்கு தெரியும். முத்துராமலிங்க தேவர் ஐயா அவரை வணங்கி இன்னைக்கு P M T உடைய இசக்கி ராஜா தேவர் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்காங்கன்னா நம்ம தேவர் இனமெல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் நம்ம வாக்களிச்சிருப்போம். நம்ம சின்ன ரெட்டலைக்கு தான் நம்ம வாக்களிச்சிருக்கோம். அப்படிப்பட்ட முத்து முத்துராமலிங்க தேவருடைய நமது பிறப்புகளை யாரும் நமக்கு உதவி பண்றது இல்லை. ஆனா இசக்கி ராஜா தேவர் அவர்கள் தான் உதவி உதவி பண்றாங்க. ஒரே ஒரு நிகழ்வை நான் உங்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். சபரிமலையில ஐயப்பனுக்கு பந்தளத்திலிருந்து தங்கம் கொண்டு போவாங்க. அதுபோல முத்துராமலிங்க தேவருக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தங்கம் கொடுத்து இன்னைக்கு மதுரை வங்கியிலிருந்து இங்க ஆபரணம் மாதிரி வந்துக்கு இருக்கு. நான் இதை ஏன் சொல்றேன்னா, மாண்புமிகு இதய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நம்ம தேவர் இனத்திற்காக பாடுபட்டார்கள், அதை யாராலும் மறக்க முடியாது. ஆனா இன்னைக்கு ஒன்றரை கோடி ஒன்றரை கோடி தொண்டர்கள் விட்டு போன அம்மாவுக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னால ஒரு செய்தித்தாள்ல வந்திருக்கு, பதிமூணு கோடி ரூபாய் வரி பாக்கி இருக்கு. யாருக்கு? புரட்சி தலைவி அம்மாவுக்கு. இன்னைக்கு ஓட்டுக்காக அலைகிறாங்க, பதவி வேணும்னு பதவி வெறி உடிச்சு அலைகிறாங்க பதவி வெறியர்கள்லாம். ஆனா பதிமூணு கோடி ரூபாய் வரி பாக்கி இருக்கா செய்தித்தாள் போன வாரம். மனசே சரியில்லை. தலைவர்கிட்ட கூட தொடர்பு கொண்டு தலைவர் என்ன செய்யலாம்னு ஒரு இதா கேட்டேன். இன்னைக்கு தலைவர்கிட்ட இந்த தேவர் இனத்தின் சார்பாக ஒரு அன்பான வேண்டுகோள் வைக்கிறேன். அந்த பதிமூணு கோடி ரூபாய் வரி பாக்கிய யாரு செலுத்த வரலைன்னா நம்ம முக்குலத்தோர் இனம்லாம் சேர்ந்து செலுத்துவதற்கு நீங்க உறுதுணையா இருக்கணும். நான் இதை ஏன் சொல்றேன்னா, தேவர் இனத்துக்காக உதவி செஞ்ச அம்மா பதிமூணு கோடி ரூபாய், ஒரு தொகுதிக்கு பதினஞ்சு கோடி ரூபாய் செலவழிக்கிறீங்க. ஆனா இந்த வரி பாக்கிய இன்னைக்கு நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, அவங்க வாரிசுதாரர்கள் தீபா மேடம், தீபக் இவங்க எல்லாம் நீதிமன்றத்தில் போய் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க சிறுக சிறுக கட்டுறோம். ஆனா வருமான வரித்துறை என்ன தாக்கல் செய்யறாங்கன்னா, மாண்புமிகு இளைய புரட்சி தலைவி அம்மாவுடைய வரிப்பாக்கிய செலுத்தவில்லைன்னா அவருடைய இலங்கை இடத்தை எல்லாம் ஜப்தி பண்ணுவோம் சொல்றாங்க. தேவர் இனமா பிறந்தது எனக்கு துடிக்குது. ஏன்னா தேவருக்கு ஐயாவுக்கு தங்க வச்ச தாய் தங்கத்தாரகை. இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நமது மாண்புமிகு வருங்கால சட்டமன்ற உறுப்பினர் அம்மாவின் ஆசீர்வாதம்.
வேட்பாளராக எந்த சின்னத்திலும் எந்த இடத்திலும் நின்றாலும் இதை நீங்க நிவர்த்தி செய்ய- செய்து தருமாறு உங்களை கேட்டு, நீங்க தமிழகத்தில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலே எங்கு நின்றாலும் முக்குலத்தோர் இருவரும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட தொண்டிலும் வாக்களிப்போம் என்பதை தெரிவித்து, மற்ற அரசியல் பிரமுகர்கள் இருந்தாலும் தயவு செய்து அரசியல் பேசி நினைக்காமல் எனக்கு வாய்ப்பு கொடுத்த தேவரின சொந்தங்களுக்கும் PMT உடைய ராமநாதபுரம் மாவட்ட நிர்வாகிகளுக்கும் முருகேச தேவர் அவர்களுக்கும் இசக்கி ராஜா தேவர் அவர்களுக்கும் கோடான கோடி நன்றியை தெரிவித்து, என்றும் PMT ஆக இருப்பேன் என்று சொல்லி பேச வாய்ப்பளித்த PMT இயக்கத்திற்கு நன்றி கூறுகிறேன். வணக்கம்.